திருச்சிற்றம்பலம். தொல்லை இரும்பிரவி சூழும் தலை நீக்கி அல்லல் அறுத்து ஆனந்தமாக்கியதே எல்லை மறுவா நெறி அளிக்கும் வாத ஊர் எங்கோன் திருவாசகம் என்னும் தேன். தொழுதகை துன்பம் துடைப்பாய் போற்றி. மாணிக்கவாசகர் அருளிச் செய்த திருவாசகம் என்னும் தேனிலிருந்து ஒரு துளியாக திருவெம்பாவை 7வது பாடலாக வருது. திருவெம்பாவையில் இன்னைக்கு நாம் பார்க்க போகிறது அன்னே இவையும் சிலவோ பாடல். இது தேவாரம், திருவாசகம், திருப்புகழ் இப்படிலாம் இருக்குதா எங்களுக்கு தெரியாதுன்னு சொல்கிறவங்களுக்கும் போய் சேரணும்னு போடுற பதிவு. இதையெல்லாம் தெரிஞ்சவங்க வந்து பார்த்து குறை கூற வேணாம். இப்போ தான் நம்மளுடைய பதிவை முதல் முறையாக பார்க்குறீங்கன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஆல் பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள், ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். திருச்சிற்றம்பலம்.
திருச்சிற்றம்பலம்.
இந்த பாடலும் இந்த பாடலுக்கான விளக்கத்தையும் பார்ப்போம். அன்னே இவையும் சிலவோ பல அமரர் உன்னற்கு அறியான் ஒருவன் இருஞ்சீரன் சின்னங்கள் கேட்ப சிவனென்று வாய் திறப்பாய் தென்னாயன்னா முன்னம் தீசேர் மெழுகொப்பாய் என்னானை என்னரையன் இன்னமுதென்றெல்லோமும் சொன்னோம் கேள்வெவ்வேறாய் இன்னம் தூயிலுதியோ வண்ணெஞ்ச பேதையர் போல் வாளா கிடத்தியால் என்னே தூயிலின் பரிசேலோரெம்பாவாய். மாணிக்கவாசகர் அருளி செய்த திருவெம்பாவை பாடல் 7.
7.
அன்னே இவையும் சிலவோ பல அமரர் உன்னற்கு அறியான் ஒருவன் இருஞ்சீரன் சின்னங்கள் கேட்ப சிவனென்று வாய் திறப்பாய் தென்னா என்னா முன்னம் தீசேர் மெழுகொப்பாய் என்னானை என் அரையன் இன்னமுது என்று எல்லோமும் சொன்னோம் கேள் வெவ்வேறாய் இன்னம் துயிலுதியோ வண்ணெஞ்ச பேதையர் போல் வாளா கிடத்தியால் என்னே துயிலின் பரிசேலோர் எம்பாவாய். இந்த பாடலுக்கான விளக்கம். தோழியர்: அம்மா, இவையும் உன் குணங்களில் ஒன்றோ? பல பல தேவர்கள் நினைத்தலுக்கும் அரியவனான செம்பொருளாம் பெருமானின் சின்னங்கள் கேட்ட மாத்திரத்திலேயே சிவசிவ என்று சொல்லுவாய்.
தென்னாடுடைய பெருமானே என்று சொல்லி முடிப்பதற்குள்ளேயே தீயிலிட்ட மெழுகு போல உருகுவாய். எம் பெருமானை என் அரசே அமுதம் போன்றவனே என்று நாங்கள் எல்லோரும் பலவேறு விதமாக சொல்லுகின்றோம். இன்னும் நீ தூங்குகிறாயா? உணர்வற்ற இன்னும் நீ தூங்குகிறாயா? கடுமையான நெஞ்சம் கொண்டவரைப் போல சிறு அசைவும் இன்றி கிடக்கின்றாயே, தூக்கத்தின் தன்மைதான் என்னே. ஒளியெல்லாம் கேட்குது, சங்கு ஊதுறாங்க, எல்லாம் முழங்குறாங்க. அந்த சிவபெருமானுடைய கோவிலில் இந்த மேலதாள சத்தங்கள்லாம் கேட்குது, இந்த மாதிரி எல்லா சத்தங்களும் கேட்குது. இதெல்லாம் கேட்டும் நீ பாட்டுக்கு தூங்குறியம்மா. பல தேவர்கள் நினைத்தலுக்கும் அரியவனான செம்பொருளாம் பெருமானின் சின்னங்கள், அவருடைய அந்த சின்னங்களை கேட்டாலே அப்படி சிவசிவா அப்படின்னு சொல்லுவாங்களாம். அந்த மாதிரி இருக்கிற நீ இன்னும் தூங்குறியே, தென்னாடுடைய பெருமானே என்று சொல்லி முடிப்பதற்குள் அப்படியே அந்த மெழுகு தீ இட்டா எப்படி உருகும், அது மாதிரி உருகிடுவாளாம். என் பெருமானை என் அரசே இனிய அமுதம் போன்றவனே அப்படின்னு நாங்கள்லாம் சொல்கிறோம், இன்னும் நீ தூங்குற, அந்த மாதிரி உணர்வற்று கிடக்குறியே. நெஞ்சம் கடுமையான நெஞ்சம் கொண்டவரை போல சிறு அசைவும் இன்றி, கொஞ்சம் கூட இப்படி அப்படி அசையாம தூங்குறவங்கள எழுப்பிடலாம், தூங்குற மாதிரி நடிக்கிறவங்கள எழுப்ப முடியாது. தூக்கத்தின் தன்மைதான் என்னே அப்படின்னுட்டு கேட்குறாங்க, எழுப்புறாங்க. அப்படி இருந்தும் அவ அந்த தோழியே எழுந்து வரல. ஒவ்வொரு நாளும் கோயிலுக்கு அனைவரையும் கூட்டிக்கிட்டு போய் சிவபெருமானை தொழறதுக்கான பாடல்களை நம்மளுக்கு தினந்தோறும் கொடுத்துருக்காரு. இதையெல்லாம் பாடி சிவபெருமானை வழிபாடு பண்ணுங்க. இல்லை எனக்கு போகிறதுக்கெல்லாம் முடியலன்றவங்க வீட்டில் விடிய காலையில் எழுந்து வாசல் தெளித்து எல்லாம் முடித்து குளித்து போய் விளக்கேற்றி வச்சுட்டு உங்களால் முடிஞ்சது ஒரு நைவேத்தியம் இல்லையா ஒரு பூ ஒரு டம்ளர் தண்ணி முண்டு வச்சுட்டு சிவபெருமானை நினச்சி பாடுங்க. திருவெம்பாவைனாவே திருவண்ணாமலையில் பாடினதுன்னுட்டு. இப்போ வாங்க அந்த அண்ணாமலையான மனமாற வேண்டி பாடுவோம். உண்ணாமலை சமேத அண்ணாமலையாருக்கு அரோகரா. அன்னே இவையும் சிலவோ பல அமரர் உன்னற்கு அறியான் ஒருவன் இருஞ்சீரன் சின்னங்கள் கேட்ப சிவன் என்று வாய் திறப்பாய் தென்னா என்னா முன்னம் தீசேர் மெழுகொப்பாய் என்னானை என் அரையன் இன்னமுதென்றெல்லோமும் சொன்னோம் கேள்வெவ்வேறாய் இன்னும் துயிலுதியோ வண்ணஞ்ச பேதையர் போல் வாளா கிடத்தியால் என்னே துயிலின் பரிசேலோரெம்பாவாய். அன்னே இவையும் சிலவோ பல அமரர் உன்னற்கு அறியான் ஒருவன் இருஞ்சீரான் சின்னங்கள் கேட்ப சிவனென்றே வாய் திறப்ப தென்னா என்னா முன்னம் தீசேர் மெழுகொப்பாய் என்னானை என் அரையன் இன்னமுதென்றெல்லோமும் சொன்னோம் கேள்வெவ்வேறாய் இன்னும் தூயிலுதியோ வண்ணெஞ்ச பேதையர் போல் வாளா கிடத்தியால் என்னே தூயிலின் பரிசேலோர் எம்பாவாய் என்னே தூயிலின் பரிசேலோர் எம்பாவாய். திருச்சிற்றம்பலம். ஓம் நமச்சிவாயம். நல்லதே நடக்கும், எங்கும் இறையருள் பெருகட்டும். திருச்சிற்றம்பலம்.